KaNNan KazaliNai நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. KaNNan KazaliNai நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே.
நாரணன் எம்மான் பாரணங்காளன்
வாரணம் தொலைத்த காரணந்தானே.
தானே உலகெல்லாம் தானே படைத்திடந்து
தானே உண்டுமிழ்ந்து தானே ஆழ்வானே.
ஆழ்வானாழிநீர் கோள்வாய் அரவணையான்
தாழ்வாய் மலரிட்டு நாள்வாய் நாடீரே.
நாடீர் நாள் தோறும் வாடா மலர் கொண்டு
பாடீரவன் நாமம் வீடே பெறலாமே.
மேயான் வேங்கடம் காயா மலர் வண்ணன்
பேயார் முலையுண்ட வாயான் மாதவனே.
மேயான் வேங்கடம் காயா மலர் வண்ணன்
பேயார் முலையுண்ட வாயான் மாதவனே.
மாதவனென்றென்று ஓதவல்லீரேல்
தீதொன்றும் அடையா ஏதம் சாராவே.
சாராயேதங்கள் நீரார் முகில்வண்ணன்
பேரார் ஓதுவார் ஆரார் அமரரே.
அமரர்க்கரியானை தமருகட்கெளியானை
அமரத் தொழுவார்கட்கு அமரா வினைகளே.
வினைவல்லிருளென்னும் முனைகள் வெறுவிப்போம்.
சுனைநன் மலரிட்டு நினைமின் நெடியானே. நெடியானருள் சூடும் படியான் சடகோபன் நொடியாயிரத்திப் பத்து அடியார்க்கருள் பேரே. நெடியான் அருள் சூடும் படியான் சடகோபன் நொடியாயிரத்திப் பத்து அடியார்க்கருள் பேரே.